வாழ்த்துக்கள். வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். என்னடா பக்கத்தில் சுஜி இல்லைன்னு யோசிப்பீங்கள். கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு நான் தனி எடுக்கிற காணொலி ஒன்று இது. உண்மையிலேயே அதை அது என்றால் உண்மையிலேயே கவலையாக இருக்குது. அதை விட நான் அது ஒன்றும் செய்யலாது. ஏனென்றால் சூழ் சந்தர்ப்பம் சூழ்நிலையால் வந்து நான் தனியாக தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து நண்பருடைய பதிவு திருமணம், அதாவது தன்னூரன் எல்லாருக்கும் தெரியும், கூடுதலாக அவரும் ஒரு யூடியூப் நண்பர்னு தான் சொல்லணும். அவருடைய பதிவு திருமணத்துக்கு வந்திருக்கிறேன். அரியாலையில் இருக்கிற ஜே ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறேன். அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த பதவி திருமணம் எப்படி நடக்கிறன்றதை வந்து இந்த காணொலியில் பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கள் என்றால் அந்த ஜே ஹோட்டல். இதில் வந்து ரெண்டு மூணு வெட்டிங் நடக்குது. இதில் வந்து மூன்றாவது மாடிக்கு தான் நாங்கள் போகணும். வாசலுக்கு பார்த்தீங்கள் என்றால் வரவேற்புக்கு கும்பம் வச்சிருக்குது. அதோட மேலுக்கு வந்து அவற்றை அட்வர்டைஸ்மெண்ட் ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கள் என்றால் என்ன கொத்து விளக்குகளெல்லாம் கொளுத்தி வந்து நிகழ்வுக்குள்ளே போக போயினோம். அங்கே அதில் ரெண்டு ஃபோன் கதைக்கிறவர் தான் வந்து தனுரன் மாப்பிள்ளை. இப்போ பார்த்தீங்கள் என்றால் தனுரனும் தனுரன் மனைவியாரும் இவியல் தான். ரெண்டு பேருமே காதல் திருமணம். அது சம்மந்தமாக அவர்கிட்டயே கேட்போம். கூட்டி கொண்டு போங்க, விட்டு விட்டுட்டு போகிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிப்டில் நாங்கள் போக போகிறோம். இந்த லிப்டில் கிட்டத்தட்ட மேக்சிமம் நானூறு கிலோ தான் போகலாம். இப்போ நாலு பேர் போகவே எல்லாம் வருதுன்னு போக இல்லாதண்டு ரெண்டு பேரை அனுப்பி போட்டு இப்போ பார்த்து கொண்டு நிற்கிறோம் போகிறதுக்கு மேலே. லிப்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேராக போய் சேர கிட்டத்தட்ட இன்றைக்கு நாள் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ படியால் ஏறி போகிறோம். இதுதான் வந்து ஹோல் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்தாக்களுக்கெல்லாம் ஜூஸ், இந்த சில்லு பூட்டின இதெல்லாம் வச்சு இழுத்து கொண்டு போயிடணும். மணமடை பார்த்தீங்கன்னா எப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சாதாரணமாக ஒரு கணிசமான ஆக்களோட நடக்கிற பதிவு திருமணம்னு சொல்லணும் இதை. இதில் தான் வந்து இப்போ பதிவு திருமணம் நடக்க போகுது.
இப்போ வந்து பதிவு திருமணம் நடக்க போகிறது. இப்போ வந்து அவன் சத்திய வாக்கு நடக்குதா? அடுத்தது மாலை மாத்தல் நடக்க போகுது.
அங்கே கழுத்துலாம் பிடிக்கணும் மாலை. போடுங்க போடுங்க. வாழ்த்துக்கள் மிஸ்டர் மேடம். அப்படியே எங்க பிடிச்சிருங்க பாருங்க. அக்கா அக்கா மாலையை பிடிச்சிருங்க பாருங்க.
வாழ்த்துக்கள்.
மாலையை பிடிச்சோம் அக்கா, மாலையை பிடிச்சிங்க. அடிங்க இங்கே தானே அங்கே பார்க்கணும். சைட் அடிக்க இங்கே இருக்கும். அண்ணா இல்லை நேரம் வருங்க. அப்படியே பிடிச்சிருங்க பாருங்க.
அடுத்தது மோதிரம் போட போயினோம்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை விடுங்க நீங்கள். அது அப்படியே இங்கே பாருங்க. தோழன் அதை அப்படியே தோழன்ட்ட பண்ணி விடுங்க. தோழன் அப்படியே போயிட்டு வந்து அது அப்படியே இங்கே கொடுத்துட்டு
இப்போ அவன் பதிவு திருமணத்துக்குரிய, அதாவது என்ன சொல்கிறது, நாங்கள் பதிவு சான்றிதழ் வந்து கொடுக்கணும். அதான் பார்த்தீங்கள் என்றால் தன்னுரண்ட மனைவியற்ற அம்மா, தன்னுரண்ட மாமி.
என்னென்ன மாமியா
இதில் இருக்கிறவர் தான் தன்னுரண்ட அப்பா. அதோட ரிங்ஸ் கொடுவாடுது.
ஒரு பெட்டி.
ஜூஸ்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டிலேயே வச்சு தள்ளி கொண்டிருக்கிறோம். நல்ல செட்டப் பண்ணுது.
என்னது என்னது மாலை? அப்ப இன்றைக்கு உள்ள மாலை வந்துருக்கு.
இந்தியாவில் வந்து சாப்பாடுகள் எல்லாம் வச்சு அப்படியே மூடி வச்சிருக்குது. என்ன ஒரு தரம் சாப்பிட துவங்க இல்லை, சாப்பிட துவங்கினா அப்புறம் என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து சொந்தக்காரரெல்லாம் ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கணும்.
இல்லை இல்லை, சரி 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 சரி.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பொட்டு கடலையும் கற்கண்டும் வச்சிருக்கணும் சாப்பிட்றதுக்கு. இந்தியாவில எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். அதோட அங்கால சாப்பாடு ஸ்டார்ட் ஆகுது.
போட்டோ எடுத்துட்டு சாப்பிடலாம்.
இது வந்து ஒனியன் சலாட், இது வந்து வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ், இது ஜெலோ ரைஸ், இது வந்து ரெட் ரைஸ்ன்னு சொல்லி நாங்களோட ஊர் அரிசி, இது வந்து டால் கறி, பருப்பு கறி, இது டெம்பர்ட் பொட்டேட்டோன்னு சொல்லி உருளைக்கிழங்குல செய்கிற ஒரு இந்தியன் ஐட்டம் உண்டு. இது கத்தரிக்காய் பிரிஞ்சோல் மோஜோ, இது வந்து மிக்ஸ் வெஜிடபிள் குருமா, இது வந்து கொட் கிரேவி, ஒனியன் போட்டு கிரேவி, இது வந்து டெவல் எக்குன்னு சொல்கிறது, இது வந்து சிக்கன் டெவல், இங்கே அப்பளம்.
இவ்வளோ சாப்பாடும் இருக்குது இன்றைக்கு.
ஆ.
ஒரு பக்கம் போட்டோ எடுத்து கொண்டிருக்கணும், மற்ற பக்கம் வந்து சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி இந்தியாவில் மரக்கறி சாப்பிட்றாக்களுக்கு ஃபுல்லாக மரக்கறி இருக்குது. இப்போ வந்து சாப்பாடு போட்டு கொண்டு வந்தாச்சு. நீ சாப்பிட்டு பார்ப்போம். பார்க்கவே ஆசையாக இருக்குது, பார்ப்போம் சாப்பிட்டு. எல்லாருமே இப்போ சாப்பாடு நடக்குது.
என்ன மச்சானார் அப்படி அந்த செட்டால வந்து
இந்த மைக்கிங் கொண்டு வச்சிருக்கியா?
இப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம்னா
வந்துடுறோம். இந்த இந்த நினைவுகள் எல்லாம் வன்னி விளக்கண்ணாக்கு வந்து அவருடைய திருமணத்தில் நடந்த நினைவுகள் எல்லாம் மீள வரும்.
அப்படி நடக்கல. நான் காதல் திருமணம் பண்ணேன்.
காதல் திருமணம். அப்ப வன்னி விளக்கண்ணா அறுபதாவது திருமணம் சிறப்பா தெரிவிக்க வர்றோம். திரும்ப ஒரு திருமணம் ஒன்று செய்வோமோ? இல்ல அதே மனைவியை நாங்க
சிரிக்கணும்
போட்டோவுக்கு சிரிக்கிறதானே. நான் நினைக்கிறேன் எங்கட போட்டோ கொஞ்சம் லேட்டாக தான் நினைக்கிறேன். எல்லாரும் புகைப்பட கலைஞர்கள், காணொளி கலைஞர்கள். ஒரு வாழ்த்து பாண்டு பாடி விடுங்க பவனி.
அது கூட நல்லா இருந்தாவே
ஒரு உங்களோட குரல்ல வந்து தம்பதி இருக்கும். Okay okay, thank you.
திருமண வாழ்த்துக்கள்.
இப்போ நண்பனுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டும்.
இங்க இதை தாங்க, இதை கையில தாங்க, எங்களுக்கு தாங்க. இந்த இந்த கவரை எங்களுக்கு தர சொன்னாங்க.
இவர் பறிக்க பறிக்கிறார்.
தாராங்க.
அடுத்த வெட்டிங் ஓ அஞ்சு கிஃப்ட் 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 வாங்கணும். இங்கே வாங்க, கிஃப்ட் இருக்குதா எல்லாருக்கும்? இதால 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 அதால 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 அதால
கிஃப்ட் கொடு, நீங்க கொடுக்குறீங்களா? என்ன எல்லாரும் உங்களுக்கு தருவாங்க, நீங்க சரி. எங்க வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
சரி சரி. ஆ Thanks எல்லாரும் வந்தது thanks.
உங்களோட காதல் திருமணத்தை பற்றி எனக்கு ரெண்டு வசனம் சொல்லுங்க.
வாங்க திரும்ப அது ஸ்டோரி வரும் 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 சொல்லு.
சொல்ல மாட்டீங்களா? எங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா? ஆறு வருஷம்னு சொல்றாங்க, என்ன உண்மையா?
ஆறு வருஷம், ஆறு முக்கால் வருஷம்.
ஆறு முக்கால் வருஷம். சந்தோஷம் சந்தோஷம். இப்போ நானும் காதல் திருமணம் தான்.
ம்
சந்தோஷம்
கடைசியும் அந்த நன்றி நன்றி நன்றி.
சந்தோஷம். ஓகே, சந்திப்போமா?
ஓகே ஓகே thanks வந்தது.
ஓ ஓகே.
ஓகே.
எங்க கிஃப்ட் கொடுக்கணும்?
இங்க.
நன்றி. இதில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாரும் லைனில் நிற்கணும் பாருங்க. எல்லாருமே சொந்த பந்தங்களோட பாருங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும். இதுதான் உண்மையிலேயே சந்தோஷம்.
ஆனால் அந்த மேலுக்கு பாருங்கள் எப்படி லைட் போட்டிருக்கு. நம்ம லைட் வந்து நல்ல வடிவாக இருக்குது. இப்படியே பாருங்க, இந்த சுவர்கள்லாம் நல்ல லைட், வடிவான லைட் போட்டிருக்கு. இதெல்லாம் நின்று பார்க்க பாருங்க எப்படி வடிவாக இருக்குன்ட்டு. கிட்டத்தட்ட மூன்றாவது மாடியில் நிற்கிறோம். மற்ற இந்த கை கழுவுற செட்டப்புகளெல்லாம் இந்த இதுலேயே இந்த கரியாயே செய்து வச்சிருக்கணும். இப்போ வந்து நாங்கள் வெட்டிங்கெல்லாம் முடிஞ்சு வெளியே வந்துட்டோம். வடிவாக சாப்பிட்டோம், உண்மையிலே நல்ல சாப்பாடு. இனி வீட்டை போகணும். அதை விட என்ன கிஃப்ட் தந்தாண்டு இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து ஒரு கடவுளுண்ட எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது உண்மையிலேயே. கிருஷ்ணர் என்ன இது அழகான ஒரு சிலை உண்டு, உண்மையிலேயே நல்ல வடிவாக இருக்குது. மணி எல்லாம் இருக்குது. நண்பனுக்கு உண்மையிலேயே நன்றி சொல்லணும் இப்படி ஒரு கிஃப்ட் தந்ததுக்கு. அருமையான ஒரு கிஃப்ட். உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது, சந்தோஷமான தருணம். மீண்டும் நண்பனுக்கு, நண்பன் குடும்பத்துக்கு வந்து வாழ்த்துக்களை சொல்கிறேன். உண்மையிலேயே சந்தோஷமாக நீடூழி காலம் வாழணும். இதோடு நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.